வணக்கம் நண்பர்களே.
வணக்கம் உண்டே.
இன்றைக்கு என்னது,
வணக்கம் உண்டே.
இன்றைக்கி நாங்கள் மீன் பிடிக்க வந்திருக்கோம்.
நாங்கள் மீன் பிடிக்க வந்துட்டோம்.
எங்கள் தூண்டி, புது தூண்டியை பாருங்கள்,
எங்கள் மீன் எங்கள் பிடிச்சிரியா பாங்க.
எப்படி ஹைடெக்கில் இருக்கும். இது வந்து அர்ஜென்ட்டுக்கு தேவைப்படுற மிதப்பு. இது எங்கள் ஊரில் மிதப்பு இந்த இருக்கலாம். இதை வந்து மயில் தோகையில் மிதப்பு கட்டமோ, சில ஊரில் தக்கம்பாங்க. அது ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இது மிதப்பு, இது எக்ஸ்ட்ரா தான். இது தெர்மாக்கோல், இதுவும் மிதப்புக்கு தான். அப்படி எதுவும் ஆயிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஸ்பேர் இருக்குது பாருங்கள். ஸ்பேரு தூண்டில் இருக்குது, ஹூக்கு இருக்குது, அதாவது முள், தூண்டில் முள் இருக்குது, இது இருக்குது. மீன் பிடிக்க போமா? வாங்க பார்ப்போம்ண்ணே.
நாங்கள் பார்ப்போம்.
மீன் பிடிச்சி சொல்லு.
மீன் பிடிச்சிட்டு மீன் பிடிக்கும்.
பிடிச்சி ஆ ஆ அதுக்குள்ளே ஓட்டு
பிடிச்சி அடுக்கில் வச்சிடணும். அடுக்கில் வச்சு இதுக்கு கொண்டு இரண்டு
கொண்டு போய்
தின்னுடணும்.
எப்படி திம்பிய? பொரிச்சு திம்பியலா, குழம்பு வச்சு திம்பியலா?
பொடிச்சி
பொரிச்சு தின்றுவீங்களா? சரி. மீன் மாட்டுமா?
மீன் மாட்டும்.
ஆ அப்போ போய் பிடிச்சிட்டு வரட்டா? சரி.
எனக்கு ஓடி கடிக்குமா?
ஆ
கடிக்குமா?
கடிக்கும்
சரி.
கடிக்கும் கடிக்கும். இப்போ தூக்கிடுவோண்ணே.
ஓ.
இரு, இப்போ தூக்கி கொண்டாரேன், பிடிச்சி கொண்டாரேன். சரி இரு. என்ன தூக்கிட்டேனா அப்பா? அப்பா தூக்கிட்டேன் மத்தியா?
அண்ணா அடுக்கிறாரு. அடுக்கிற
அப்பா தூக்கிட்டேனா? பாத்தியா?
ஓடி.
எதுக்குள்ளோட? அதுக்குள்ள ஓட்டுறவா? சரி. ஆ இன்னைக்கு நல்ல யோகம் தான். இது மூணாவது மீன் பிடிச்சிட்டோம். என்னப்பா மவுசிக்கு இது எத்தனாவது மீன்ல?
நானா ஒரு மீன்.
ஆ பார்த்தீங்களா, மீன் பிடிச்சிட்டோம். இன்றைக்கி நல்ல யோகம் தான். இவங்க தான் பைக்குள்ளே வச்சுருக்கா. காட்டுங்க, பைக்குள்ள என்னது இருக்குது?
மீன்.
மீன் பைக்குள்ள இருக்கா? மீனை விற்றுருவோமாயா?
ஏண்டா தின்னுறோம்.
எதுக்கு நம்ம தின்றுவோமா? ஆ சரி. இல்லை வணக்கம் நண்பர்களே. நல்ல மீன் நல்லா பட்டுக்கிட்டு இருக்கு. பின்னாடி நிற்காம பாருங்க, ஒரு தீவிரவாதி. வீட்டுக்கு போகிறேன் வீட்டுக்கு போகிறோம்னு அழுக ஆரம்பிச்சிட்டான். இவனை போய் நான் கூப்பிட்டு வந்தேன் பாருங்க. உடவும் எடுக்கான். மீன் பிடிக்க நானும் வரேங்க. மீன் நல்லா படுத்த நேரத்தில் போகிறோங்க. அங்கே பாருங்க அவனை. என்ன வீட்டுக்கு போறியோ? வீட்டுக்கு போறியோ? ஏலே, இவ்வளோ நேரம் வீட்டுக்கு போகிறோம்னா இப்போ நான் வீடியோ எடுக்க தெரிஞ்சோடனே நான் வீட்டுக்கு போகிறோம்னு சொல்லவே இல்லைங்க. எப்படி இல்லை வீட்டுக்கு போகிறீங்களா? இங்கே அப்போ உட்காரு. அவன் தள்ளி பின்னாடி தள்ளி போ, பின்னாடி தள்ளி போ. மகிழ்ச்சி குட்டி பின்னாடி தள்ளி போயா. ரொம்ப சேட்டங்க. தண்ணிக்குள்ளே வந்து நிற்க போகிறோங்க. அங்கே பாருங்க, நானே இவ்வளோ தண்ணியில் நின்றுக்கிட்டு இருக்கேன். அங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி கிடக்கு. முட்டுக்கால் தண்ணியில் நின்றுட்டு இருக்கேன், வெள்ளத்தில் நின்னது மாதிரி. ஆனால் இவனும் ஆரம்பங்க. என்னத்த சொல்ல. ஸோ மீன் வேறு படம், மீன் வேறு. இந்த நேரம் உங்களுக்கு வீடியோவில் காட்டணும்னா ஒரு மீன் கூட காணும். நான் ராசி இல்லாதவனால் நீங்கள் பார்க்குறவங்க ராசி இல்லாதவங்களான்னு தெரியல. ஐயோ உங்களை சொல்லலை, அது வேறு. கோவப்பட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. எல்லாம் வீடியோ பார்க்கங்க ரைட்டு தான், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கங்க. என்ன நீங்கள், நானும் உலகத்தில் இல்லாத சப்ஜெக்ட்லாம் வீடியோ போட்டு பார்த்துட்டேன். ஆல்பம் சாங்கு விட்டு பார்த்தேன், கவர் சாங்ஸு, டான்ஸு வீடியோ விட்டேன். சரியா, வடிவேலு காமெடியெல்லாம் விட்டு பார்த்தேன். இந்த இருங்க மீன் கடிக்கு ஏதோ கஷ்டப்பட்டு ஒரு 6000க்கு மேலே சப்ஸ்கிரைப் கொண்டு வந்திருக்கேன். கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் ஏற்றி விடுங்க, சரிங்களா? உங்கள்கிட்ட அதை தான் நான் கேட்பேன். கொஞ்சம் தூக்கி விடுங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைபரை கொஞ்சம் ஏற்றி விடுங்க. அதே மாதிரி வீடியோ நல்லா பாருங்கள், எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம வீடியோ என்ன ஆபாசமாக இருக்குது, நம்ம வீடியோ எவ்வளோ நல்ல நல்ல வீடியோவாக நான் போட்டுக்கிட்டு இருக்கேன், சரியா? அதனால் நீங்கள் கொஞ்சம் தயவு மட்டும் பண்ணுங்கள். அப்பா என்னையா தாயே உங்ககிட்ட வாயா. ம் ஆ வணக்கம் சொல்லு. வணக்கம் சொல்ல மாட்டியா? கோபத்தில் இருக்கான் அவன், வீட்டுக்கு போகிறானா, ரொம்ப கோபத்தில் இருக்கான். கூப்பிட்டு போய் வீட்டில் போய் விடுறதுக்கு இப்போ தம்பியை வர சொல்லியிருக்கேன். போன வீடியோவில் என் கூட மீன் பிடிக்க வந்த தம்பியை இப்போ வர சொல்லியிருக்கேன். வந்து கூப்பிட்டு வரேன்னு இருக்கான் என் தம்பி, கூட பிறந்த தம்பி. அவன் வந்த வாட்டி இவனை அனுப்பி விட்டுட்டு அதுக்கடுத்து கூப்பிட்டு போவோம், சரிங்களா? தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சொல்லு, வீடியோ பாருங்கண்ணே. சொல்ல மாட்டியோ? கோபத்தில் இருக்காங்க, எதுவும் பேச மாட்டான். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மணி 5:30 ஆயிடுச்சு. அந்த பின்னாடி ஒரு மாமா ஒரு தாள் சாக்கு நம்பரும் அள்ளிட்டாரு. நம்ம பின்னாடி ஒரு 10 மீன் கிடக்கு. ஏற்கனவே ஒரு 10 மீன் வீட்டுக்கு கொடுத்துட்ருக்கோம். எனக்கு அன்னைக்கு கொஞ்சம் கவலை இல்லை. இன்னைக்கு பொறிக்கிறதுக்கு தரோம்.
காய் மாப்பிள தெரியுதா?
தெரியுது தெரியுது, அதெல்லாம் தெரியும்.
அதனால் இன்றைக்கி கொஞ்சம் வருத்தம் இல்லை, சந்தோஷம்தான். போன வீடியோவில் 10-50 மீன் அமைஞ்சிச்சு, அதுவும் சந்தோஷம்தான். இன்றைக்கும் குறை இல்லை, இன்றைக்கி ஒரு 30 மீன் பிடிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். பிறகு உங்களுக்கு வீடியோவில் காட்டுதேன் பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ மணியை பாருங்கள், இருட்டுச்சு, தெரியுதா உங்களுக்கு? இருட்டாயிடுச்சு. இங்கே சூரியன்லாம் அஸ்தமனம் ஆகிட்டுருக்கு. சரியா? ஆனாலும் நம்மளோட வேலை நடந்துகிட்டு இருக்குங்க. வர தண்ணிக்குள்ளே போனதுலேயே வந்து காலெல்லாம் அப்படியே வெள்ளை வெள்ளையாக ஆயிடுச்சு. தண்ணிக்குள்ளேயே நின்னது வந்து வெள்ளை பூத்து போச்சு. இன்றைக்கும் கஷ்டப்பட்டுருக்கோம். சரி, அதுக்கான பலன் தாச்சியில் ஓட்டு வறுக்கும்போது தெரியும். சரியா? சரி நண்பர்களே, பார்ப்போம். இஞ்சி போட்டாச்சு. அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா, அதன் பிறகு இது வந்து மதுரா சிக்கன் மசாலா நல்லாயிருக்கும். அடுத்ததாக கார்ன்ஃப்ளவர் மாவு. அடுத்ததாக முட்டை ஊற்றணும். முட்டை ஊற்றலைன்னா எண்ணெய் ஊற்றணும். முட்டை ஊற்ற இல்லைன்னா எண்ணெயை ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயை ஊற்றினீங்கன்னா இது வந்து என்னென்னா நல்லா மொறு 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 மொறுன்னு இருக்கும். ருசி வந்து அப்படி மொறு மொறுப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இதை பிசைஞ்சிட்டு வரேன்.
எம்மா வாராம்மா ஏமோ கைய பாருங்க.
ஏழை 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 இங்கே வரேன்.
இல்ல அப்புறம் வரேன். ஒரு கழுத்தை கட்ட அப்படியே கடிச்சிட்டு பாப்பா ஒரு முள்ளு சர்ருன்னு குத்திருச்சு.